இந்த மாதிரி ஆண்களை வந்து நம்ம ஒண்ணுமே விடக்கூடாது. என்ன கல்யாணம் ஆனவங்க, கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரையும் இந்த மாதிரி சார் சார் ரியல் ஆயிட்டாங்க சார். Yes. ஆ? இது மாதிரி மாதிரி ஒரு ஆ- எப்படி பெண்கள் நாட்டுல வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? ஆ? இது மாதிரி ஆண்களை வச்சு எப்படி பெண்கள் வந்து வாழ்வாங்க? எப்படி சமுதாயத்துல வந்து பெண்களை வச்சு நம்ம குழந்தைங்களை எப்படி வச்சுப்போம்? ஆண்கள் வந்து இவ்வளோ அக்குறமா இருந்திருக்க, உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளோ ஒரு கோவம் வருது. பெண் குழந்தை வச்சுலாம் எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க? எனக்கு பயங்கரமான கோவம், உன்னை அடிக்கணும்னு வந்திருக்கேன் நானு. யாருக்கும் பெண்கள் என்னைக்குமே தாய்க்கு இந்த நாட்டுல அக்கா தங்கச்சி யாரு இதை பண்ண முடியும்?
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
காயத்ரி.
நல்லா நடிச்சிருக்கேனா?
பெண்கள் எந்த இடத்துல மடங்குவாங்க? ஒரு மான ஈனம்லாம் பார்க்க கூடாது. இந்த காலத்துல வந்து பொம்பளைங்களை வந்து யூஸ் பண்றானுங்க. அத வெளியில சொன்னா வந்து ஆபத்தாயிடுமோன்னு பாக்குறாங்க. நிறைய பேருக்கு வாழ்க்கையில இது நடக்குது.
உண்மை உண்மை உண்மை.
ஆமா, வெளியில சொன்னா அசிங்கமாயிடும். இதே வந்து சொந்தக்காரங்க என்ன பண்றாங்கன்னா, இல்ல கூட கூட என்ன சொல்றாங்கன்னா, ஆ, அவங்களுக்கு தேவையா பட்டம் கட்டிடுறாங்க.
அதுதான் உண்மை.
தேவையா பட்டம் கட்டுறாங்க. தப்பு பண்ணவனுக்கு ஒண்ணும் கட்டல.
அது அதுதான் காயத்ரி கேரக்டருக்கு இருக்கும்.
கட்டுறாங்க.
Thank you thank you thank you thank you.
P. J S K sir, thank you so much for giving me good opportunity. இந்த மாதிரி படங்கள் வரணும், நிறைய வரணும். வாங்க சார், ப்ளீஸ் சார். இது மாதிரி படங்கள் தான் வேணும் சார் எங்களுக்கு. இது வந்து நீங்க பயப்படவே வேணாம். நம்ம ஏதோ பெரிய படம் ஆப்போசிட்டா ரிலீஸ் பண்ணா கூட நம்ம படம் ஓடும் sir. I assure you that. நான் எதுல வேணா எழுதி தரேன். ஏன்னா நம்மளோட டீமே பெண்கள் டீம் சார். வந்திருக்காங்க பாருங்க, என்னோட மகாராணிகள். இவங்க வந்து ஓட்டிடுவாங்க சார். Okay, thank you.
ரொம்ப ரொம்ப நடிப்பு நல்லா.
லாஸ்டா தான் நீங்க முகமுடி காட்டினீங்களா? அப்பதான் எங்களுக்கு
அதுக்கு முன்னாடி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
சங்கரி, நில்லுவா, நான் எடுக்கிறேன்.
சங்கரி.
ஓகே அக்கா, ஒரு நிமிஷம் கொஞ்சம்.
சங்கரி வா. இவரை பழக்கம் சொல்லிருந்தாங்க.
Thank you.
படம் தாங்க. இருங்க, எல்லாருக்கும் விசிங் கார்டு தரேன்.
டேலண்ட் நல்லா வெளிப்படும். சரியா? நீங்க ஃபீல் பண்ண வேணாம். கொஞ்சம் டீப்பா போயிருக்காங்க. மத்தபடி எல்லாம் சூப்பர். சொன்னதை கரெக்டா சொன்னீங்க. அடுத்த படம் சூப்பரா பண்ணுங்க.
நல்ல படம்.
அப்பா, நீ எப்படி இது மாதிரி உலகத்துல இது மாதிரி ஆண்களை வச்சு எப்படி பெண்கள் வந்து வாழ்வாங்க? எப்படி சமுதாயத்துல வந்து பெண்களை வச்சு நம்ம குழந்தைங்களை எப்படி வச்சுப்போம்? ஆண்கள் வந்து இவ்வளோ அக்குறமா இருந்திருக்க, உன்னை பார்த்தா எனக்கு அவ்வளவு ஒரு கோவம் வருது. நீ செஞ்சது ரொம்ப தப்பு. நீ என்ன இருந்தாலும் இந்த படத்துல வந்து படம் இருந்தாலும் இந்த மாதிரி ஆண்களை வந்து நம்ம ஒண்ணுமே விடக்கூடாது.
அக்கா படம் காது.
என்ன கல்யாணம் ஆனவங்க கல்யாணம் ஆகாதவங்க எல்லாரையும் இந்த மாதிரி பண்ணிருக்கீங்க. சார் சார் ரியல் ஆயிட்டாங்க சார். எஸ். ஆ? இது மாதிரி மாதிரி ஒரு ஆ- எப்படி பெண்கள் நாட்டுல வாழ முடியும்? எப்படி வாழ முடியும்? ஆ? ஒரு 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 டாக்டரா இருந்து இன்னைக்கு உனக்கு உனக்கு பாதுகாப்பு வந்தேன்னா சமுதாயத்துல பெண் குழந்தை வச்சுனா எப்படி பாதுகாப்பா இருப்பாங்க? எனக்கு பயங்கரமான கோவம், உன்னை அடிக்கணும்னு வந்திருக்கேன் நானு. நிஜமா சொல்றேன், யாருக்கும் பெண்கள் என்னைக்குமே தாய்க்கு இந்த காலத்துல அக்கா தங்கச்சி யாரு இதை பண்ண முடியும்?
இல்ல இல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்?
இல்ல, எனக்கு ரொம்ப ஒரு ஒரு
பாலாஜி ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு.
ஒரு பாதுகாப்பு இல்லைன்னா எப்படி இந்த சமுதாயத்துல வந்து இந்த படம் எடுத்தது இன்னமேல இந்த படத்தோட உன் மேட்ரு முடியணும்.
அதுக்காக இந்த படம் எடுத்திருக்கோம்.
சந்தோஷப்படுறேன் நானு. இந்த பிக் பாஸ்ல நாங்க எதுவுமே விட, ஆனா இது ரொம்ப ரொம்ப சத்தியமா சொல்றேன், சமுதாயத்துல ஆண்கள் எல்லாருக்கும் சொல்றேன். ஏன் சோசியல் அந்த மீடியா அந்த இன்ஸ்டா அதுல எல்லாம் நிறைய பெண்கள் வந்து பசங்க எல்லாம் ஆழங்கணத்துல விழுதுங்க. ஆனா நீங்க தயவு செஞ்சு எல்லா ஆண்களுக்கும் சொல்றேம்மா, உங்க வீட்டு அக்காவா தங்கச்சியா அம்மாவா நினைச்சு அந்த இன்ஸ்டால போறது நிறைய இன்னைக்கு எங்க எவ்வளவு பேர் நான் பாக்குறேன் தெரியுமா? பெண் குழந்தைங்கள பொத்தி பொத்தி வளர்க்குறோம், அப்படியே கொத்திக்கிட்டு போயிடுறானுங்க. ஏன் இந்த வேலை செய்யறாங்க? வேண்டாம். உங்க வீட்டுல அம்மா அக்கா தங்கச்சின்ற மாதிரி நம்ம சகோதரியா நினைச்சு இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் சொல்றேன், தயவு செஞ்சு எல்லா பெண்களும் சொல்றேன், விழிப்புணர்ச்சியோடு இருங்க. கொஞ்ச நேரம் அப்படி தட்டிட்டு அந்த அழகா தூக்கிட்டு போயிடுவாங்க. தயவு செஞ்சு எல்லா பெண்களுக்கும் நான் சொல்ல வருது, நம்மளுக்குள்ள ஒரு பாதுகாப்பு. ஏன்னா இப்போ இந்த காலத்துல வயசான கேள்வியை கூட விட மாட்டானுங்க, அது மாதிரி காலமா ஆயிடுச்சு.
உண்மை உண்மை.
ஆனா நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன் சார். இந்த படம் செமையா இருக்கு, சூப்பரா வரும் சார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்க வீரப்பெண் குழு சார்பா நாங்க இந்த படத்தை எல்லாம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா நாங்க இன்ன வரைக்கும் இது மாதிரி நாங்க பார்த்ததே இல்ல சார். நிஜமா இவ்வளவு நாங்க வ- எனக்கு நாற்பத்தி ஒன்பது வயசு ஆகுது, நான் இது மாதிரி படம்லாம் நான் பார்த்ததே இல்ல சார். ஆனா என் புள்ளைங்க நடிச்சு இருக்குதுங்கன்னா நான் சந்தோஷப்படணும். சத்தியமா யாரும் மாதிரி நடிக்க
நீங்க அவருக்கு சொல்லுங்க.
அவர்தான் முதல்ல வந்தவனே ஹீரோ வந்து பாலாக்கு சொல்லணுமா, நாங்க பிக் பாஸ்லயே அவரை பாராட்டிட்டோம். சாரி தள்ளோம் சாரி. ஏன்னா எனக்கு வந்து ஒரு ஆதங்கம் எனக்கு பயங்கரமா.
நடிச்சாங்க நடிச்சாங்க.
நீங்க மட்டும் நடிப்பீங்களா? நாங்க பயந்தா போதும், ஒருத்தர் ஒருத்தர் மனசாட்சி பயந்தா போதும். என் லைஃப்ல நல்லா நாங்க என்ஜாய் பண்ணோம். என்ன சொல்றது, எல்லாருக்கும் ஒரு நடிப்புன்றது வந்து சும்மா கிடையாது. அதுக்கெல்லாம் நீங்க என்ன டேப்லெட் போட்டீங்களோ, ஆனா சத்தியமா சொல்றேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இல்லையே, என்னப்பா இதெல்லாம்?
அலறிட்டாரு கொஞ்ச நேரத்துல என்ன போட்டுருவாங்களான்ட்டு.
நிஜமா பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு. எங்க எல்லாரோட சார்பா ரொம்ப நல்லா இருக்குப்பா படம். இது பார்க்க வேண்டிய படம். ஒரு ஒரு வீட்டுல இருக்கிற அறியாத பசங்க, பதினெட்டு வயசு இருக்கிற பிள்ளைங்க கண்டிப்பா அந்த படத்தை நம்ம போட்டு காட்டணும், படத்தை கூட்டிட்டு வந்து காட்டணும். அதே மாதிரி ஆம்பளை புள்ளைய பத்தி வச்சுக்கிறோம் பாரு, அதுங்களெல்லாம் முட்டா பாத்துக்கணும். அதுங்க பண்ற அச்சுறுத்தல், ஏம்மா, நான் ஒன்ன பத்தி வச்சு நான் பண்ற பாடு நல்ல புள்ளன்ற நல்ல புள்ளன்ற. ஆனாலும் இப்போ இருக்கிறதுக்கு இந்த காலத்துல பசங்களை பார்த்து வளர்க்கறதா முறை. அது சின்னதுல சொல்லுவாங்க.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் உங்களுக்கு சிகிச்சை அளிக்கிறார்கள். நுரையீரல் அறுவை சிகிச்சையில் உலக விகிதத்தை விட அதிக வெற்றி. நீங்கள் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவரா? ஆண்டுக்கு ஒரு முறை லோ டோஸ் சிடி ஸ்கேனில் பரிசோதித்து உங்களையும் உங்கள் குடும்பத்தாரின் பாதுகாப்பை உறுதி செய்து கொள்ளுங்கள். ரூபாய் ஐந்தாயிரம் மதிப்புள்ள பரிசோதனை ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு மட்டுமே. தங்கம் மருத்துவமனை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.